ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் யாரையுமே வந்து தேவையில்லாமல் இந்த கமெண்ட் பண்ணுறது, கமெண்டில் திட்டுற வேலையே எனக்கு கிடையாது, சரியா? நீங்கள் எப்போவும் சொல்கிறீங்க, எப்போவும் என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டாக பார்ப்பீங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க போங்க, அதுதான் என்னோடய வார்த்தையாக இருக்கும், சரியா? நான் உங்களை வந்து எந்த விதத்துலையும் நான் தப்பாக கமெண்டு என்னோடய ஐடியிலேருந்து தப்பாக கமெண்ட் வந்துச்சுன்னா அது நான் இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? நீங்கள் அல்லாவை கும்பிட்றீங்க, நானும் அல்லாவை ரொம்ப நான் நேசிக்கிறேன். நான் இந்துவாக இருந்தாலும் அல்லாஹ், கிறிஸ்டின் எல்லாத்தையும் நான் வந்து உயர்வாக தான் நான் நினைக்கிறேன், சரியா? எல்லாத்துலேயுமே எனக்கு பக்தி உண்டு. இந்த கடவுள் தான் பெருசு, அந்த கடவுள் தான் பெருசு அப்படின்னு நினைக்கிற பொண்ணு நான் கிடையாது, சரியா? அதனால் கண்டிப்பாக அந்த தப்பான கமெண்ட் நான்லாம் போடுறதில்ல. தான் தான் பெருசு அப்படின்னு நினச்சி பேசுகிறவளும் நான் கிடையாது, சரியா? நான் எந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களையும் நான் பெருசாக நினைப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கு உதவி பண்ண உங்களை வந்து நான் வந்து அப்படி பேசுவேனா, அவங்கக்கிட்ட வந்து அப்படி பேசுவேனா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல நினைக்கணும், சரியா? எனக்கு தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்கள அவங்க இப்படி பேசிட்டாங்களே பேசிட்டாங்களேன்னு நினைக்கிறவ நான், சரியா? எனக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை 1000 ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அந்த ஹெல்ப் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும்னு நான் இந்த நிமிஷம் இந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நான் தப்பாக பேசுகிறது நான் கிடையாது, நான் கிடையாது, அதை தான் நான் சொல்லிக்கிறேன். தப்பாக பேசுனால் அதை நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, நானும் சொல்லாதீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. நான் அப்படி பேச மாட்டேன், எனக்கு பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. எனக்கு தெரியும் உங்களை பற்றி, நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு நல்லதும் எனக்கு தெரியும். நான் இன்னும் வெளியே சொல்லலை அதெல்லாம். எனக்கு நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படி யாரும் வந்து பார்க்க முடியாது. அந்த அக்காவை மாதிரி யாராலையுமே பார்க்க முடியாது. உண்மைக்கும் நான் சொல்கிறேங்க, நான் அந்த அக்காவை நான் தப்பாக பேச கிடையாது, சரியா? ஒரு யாருன்னே எனக்கு தெரியாது. நான் உங்களை மாதிரி தான் இந்த யூடியூப் மூலிமா அந்த அக்காவை எனக்கு தெரியும். அப்படி போயிருந்தும் கொசு கடிக்குமேன்னு கொசு வலை எனக்கு போட்டு விட்டுருந்தாங்க. அதெல்லாம் நான் இன்னும் வெளியே சொல்ல, அந்த அக்காவும் சொல்ல, நானும் சொல்ல. நான் சொல்லியே அவங்க நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க என்னோடய சொந்த வீடு மாதிரி, என்னோடய சொந்தக்காரங்க மாதிரி தான் நான் அங்கே இருந்தேன், சரியா? அதனால் தேவையில்லாமல் ஃபேக் ஐடி யூஸ் பண்ணி இந்த பேசுகிற இதுக்கெலாம் நீங்கள் கண்டிப்பாக அந்த ஆண்டவன்கிட்ட பதில் சொல்வீங்க. கண்டிப்பாக அந்த ஆண்டவன் வந்து பார்ப்பார்.